செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய நாளிலும் கூட தமிழர் தாயகத்தினுடைய பல முக்கியமான விடயங்கள் மறைக்கப்படுகின்றனவா அல்லது இருட்டடிப்பு செய்யப்படுகின்றனவா என்கின்ற அடிப்படையில் அவற்றை மீளவும் ஒரு ஆய்வுக்குட்படுத்தலாம் என்கின்ற நம்பிக்கையில் இன்றைய தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றோம்.
வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
குறிப்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி sumanthiran அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு காணொலியில் மிக உருக்கமாகவும் பலரையும் ஒரு முறை பல முறை சிந்திக்கின்ற வகையிலும் அவருடைய காணொலியை வெளியிட்டிருக்கின்றார். ஆனால் அந்த காணொலியில் பல முரண்கள் இருப்பது இப்போது வெளிச்சத்துக்கு வந்திருக்கின்றது. பல சட்டத்தரணிகள் கொழும்பில் இருந்த போதும் கூட பல வழக்குகள் செய்வதற்கு அவர்கள் முன்வருவதில்லை, பயத்தோடு இருந்தார்கள் என்று அவர் கூறுகின்றார். அதன் பின்னர் குறிப்பிடுகின்றார், ஒரு குட்டி கதை கூறுகின்றார். அவர் இயல்பாகவே மிகவும் லாபகமாக கதைக்கக்கூடியவர். தன்னுடைய மனைவி குழந்தைகள் தொடர்பிலான ஒரு கதை கூறுகின்றார். அதனை நாங்கள் இங்கு எடுத்து விவாதிக்க வேண்டிய தேவையில்லை. அது நமக்கு அப்பால் பட்டது என்று சொன்னால் ஒரு தனிநபர்களுடைய விடயங்கள் சார்ந்து குடும்பம் சார்ந்த விடயங்களை நாங்கள் ஆராய்வது பொருத்தமானது அல்ல, அறமும் அல்ல. அந்த வகையில் பார்க்கின்ற போது அந்த காலப்பகுதியில் மிகவும் நெருக்கடி மிக்க காலப்பகுதியில் கொழும்பு பிரதேசத்தில் மூத்த சட்டத்தரணி வெலியமுனவின் வீடு ஒரு நாள் கைக்குண்டு தாக்குதலுக்கு உள்ளாகின்ற போது அந்த தாக்குதலின் பின்னர் தன்னுடைய வீட்டுக்கு பல தொலைபேசி அழைப்புகள் வந்ததையும் அதன் பின்னர் தான் உணர்ந்திருந்ததாகவும் சுமார் 15க்கு மேற்பட்ட தொலைபேசி அழைப்புகள் வந்ததாக அவர் கூறுகின்றார். ஆனால் அதை கூறிவிட்டு அவர் ஒன்று கூறுகின்றார், சர்வதேச சமூகம் மிகவும் உன்னிப்பாக இந்த விடயங்களை அவதானித்துக் கொண்டிருந்தது என்று கூறுகின்றார். இவ்வாறான காலப்பகுதியில் அவருடைய 2010ஆம் ஆண்டு தேசிய பட்டியலூடாக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் நுழைவு வருகின்றது. அதன் பின்னர் அவருடைய அரசியல் அப்படியே நகர்ந்து கொண்டு போகின்ற போது ஒரு கட்டத்திலே இன்னும் ஒரு விடயம் இடம்பெறுகின்றது. முன்னாள் போராளிகள் 15 பேரால் அவருக்கு உயிர் அச்சுறுத்தல் இருக்கின்றது என்பதன் அடிப்படையில் அவர் கொடுத்த காணொலி 2020 8ஆம் மாதம் 2ஆம் தேதி அவர் வழங்கிய காணொலி ஒன்றிலே அவரே பல விடயங்களை தத்ரூபமாக கூறுகின்றார்.
முதலிலே சொல்ல வேண்டியது, எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற பாதுகாப்பு இராணுவ பாதுகாப்பு. அதற்கு மேலதிகமாக விசேட அதிரடிப்படை, போலீசாரின் விசேட அதிரடிப்படையுடைய பாதுகாப்பு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது வழங்கப்பட்டதற்கான காரணம், என்னை கொலை செய்ய முயற்சித்தமை சம்பந்தமாக முன்னாள் போராளிகளை அந்த 15 பேர் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விளக்கமறியலில் இருக்கிறார்கள். tamil பிரதேசங்களிலேயும் இராணுவ பாதுகாப்பு கொடுக்கப்பட வேண்டும் என்ற இடத்திலே கேட்டுக்கொண்டதற்கு நாங்கள் எனக்கு விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது.
வடக்கிலே எனக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருந்ததன் காரணமாக அது வழங்கப்படுகிறது.
அதில் கூறுகின்ற போது அவர் குறிப்பிடுகின்றார், தமிழர் பகுதிகளில் இராணுவ பாதுகாப்பு வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கு அமைவாகவும் அதற்கு இணங்கவும் வடக்கு கிழக்கில் பாதுகாப்பு அச்சுறுத்தல் இருப்பதனாலும் இராணுவ பாதுகாப்பை கோரியிருந்தேன். அந்த காலப்பகுதியில் முன்னாள் விடுதலை புலி உறுப்பினர்கள் இவர் மீது கொலை அச்சுறுத்தல் அல்லது இவருக்கு அச்சுறுத்தல் விடுத்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் 15 பேர் கைது செய்யப்பட்டு பயங்கரவாத தடை சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த காலப்பகுதியில் அதனை லாபகமாக பயன்படுத்திய இலங்கை அரசு விடுதலை புலிகளின் தடை நீடிப்புக்கு பிரித்தானியாவில் ஒரு வழக்கு இடம்பெற்ற போது இந்த காணொலியையும் இது தொடர்பான ஆவணங்களையும் வழங்கியதோடு ஒரு tamil நாடாளுமன்ற உறுப்பினருக்கு விடுதலை புலிகள் அச்சுறுத்தல் தொடர்வதனால் அந்த தடை நீடிக்கப்பட வேண்டும் என்று இந்த காணொலி அங்கு அனுப்பப்படுகின்றது. அது இணைக்கப்பட்டிருப்பதாக அந்த வழக்கினுடைய முகாந்தரங்கள் கூறுகின்றன. இது அந்த வழக்கோடு தொடர்பட்ட சட்டத்தரணிகளூடாக மிகவும் நெருக்கமாக பெறப்பட்ட தகவல். இப்போது அவர் கூறுகின்றார் பாதுகாப்பு நீக்கப்பட்டது என்று. அவருக்கு விசேட அதிரடிப்படையினருடைய பாதுகாப்பு அமைச்சரவைக்கு நிகரான பாதுகாப்பு அன்றைய காலப்பகுதியில வழங்கப்பட்டிருந்தது. அதை நீக்கியமையானது அவரை பொறுத்தவரையில் ஒரு கவலை என்றுதான் அவரால் பார்க்கப்படுகின்றது. ஆனாலும் கூட அவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஏனைய நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வழங்கக்கூடிய பாதுகாப்பு இன்று வரையும் நீக்கப்படவில்லை. அவ்வாறு இன்று வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் பாதுகாப்பு வழங்கப்படவில்லை. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரின் பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டது. இப்போது தமிழர் பகுதிகளில் பாதுகாப்போடு இருக்கக்கூடிய நால்வர் கருணா, பிள்ளையான், டக்ளஸ் அவர்கள் வரிசையில் சுமந்திரனுக்கும் அரசு பாதுகாப்பு வழங்கி இருக்கின்றது. என்ன காரணம் என்பதை அவர் கூறிய அந்த காணொலியின் மூலமே நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். இவ்வாறாக வருகின்ற ஒருவருக்கு பல அரசியலுக்கு அடித்தளமிட்டவர், அவருடைய பல வழக்குகளுக்கு முகமாக இருந்தவர், பல வழக்குகளில் தன்னோடு இணைத்து சுமந்திரனை வெளியிலே வெளிக்காட்டியவர் தான் வேறு யாருமல்ல, ஜனாதிபதி சட்டத்தரணி கனகேஸ்வரன். அவரை இந்த இடத்தில் அவர் ஞாபகப்படுத்த மறந்துவிட்டார். குறிப்பாக அவரை பற்றி சொல்ல போனால் சுமந்திரனை பற்றி பின்னிட்ட நாட்களில் அவருக்கு வழிகாட்டிய அனைவருக்கையும் மறந்து அவர் ஒரு தனி வழியில் பயணிக்க ஆரம்பித்து விடுவார். அதனுடைய தன்மைதான் இங்கு வெளிப்பட்டு நிற்கின்றது. அது மட்டுமல்லாது அவருடைய அரசியல் யாழ்ப்பாணத்திலே ஆரம்பிக்கப்பட்ட போது அவருக்கு வீடு வழங்கியவர் இலவசமாக வீட்டினை கூட ஜனாதிபதி சட்டத்தரணி கனகேஸ்வரன் தான் வழங்கியதாக அவர் 2-3 இடங்களிலே அவருக்கு நெருக்கமானவர்களிடம் பகிர்ந்து கொண்டிருக்கின்றார். இதுவும் ஒரு தகவலாக இருக்கின்றது. sumanthiran அவர்கள் பலாலியால் வருகின்ற போது திரைச்சீலைகள் நீக்க முடியாத ஒரு சூழ்நிலை, இலேசாக அதனை நீக்கி பார்த்ததாகவும் மிகவும் ஒரு வருத்தமான கருத்துக்களை அவர் வெளியிட்டிருந்தார். அது யதார்த்தபூர்வமாக இருக்கலாம். ஆனால் இந்த வழக்குகளுக்கு மூலமாக இருந்தது மூவரையும் அவர் குறிப்பிடுகின்றார். எல்லாவற்றுக்கும் மேலாக மாவை சேனாதிராஜாவினுடைய அழுத்தம் அன்றைய காலப்பகுதியில் 2003ஆம் ஆண்டு காலப்பகுதியில் சந்திரிகாவுக்கு எதிராகத்தான் இந்த வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு அந்த வழக்கினை sumanthiran அவர்கள் கையாண்டிருந்தார் என்பதில் மாற்றமில்லை.
ஆனால் அதில் மாவை சேனாதிராஜாவும் 10ஓடு 11 இறுதி காலகட்டங்களில் மாவை சேனாதிராஜாவை பொறுத்தவரையில் தமிழரசு கட்சியின் இருந்து விரட்டப்பட்ட ஒருவராகத்தான் அவர் இருந்தார் என்றுதான் ஊடகங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்றது. அவை தொடர்பாக நமக்கு மேலதிகமாக எதனையும் தெரியாது. இங்குதான் ஒரு குழப்பம் ஏற்படுகின்றது. அவர் குறிப்பிடுகின்றார் ஒரு விடயத்தை, கொழும்பில் பலர் வழக்குகள் வாதாடுவதற்கு முன்வருவதில்லை, காரணம் பல அச்சுறுத்தல்கள் இருந்தனால் பலர் முன்வருவதில்லை, தான் மட்டும்தான் பல சவால் மிக்க வழக்குகளை எடுத்ததாக நாம் நினைக்கின்றோம். பொதுவாகவே இன்னும் ஒரு கருத்து இருக்கின்றது என்னவென்று சொன்னால், யார் நல்லது செய்தாலும் எம்மோடு அவர்களும் செய்தார்கள், நானும் அந்த காலப்பகுதியிலே இந்த பணியை செய்தேன் என்று கூறுவது ஒரு நாகரிகமும் ஒரு தமிழருடைய மரபாகவும் இருக்கின்றது. சில வேளை சட்டத்தரணி அவர்களுக்கு வேலைப்பளு, பதில் செயலாளருடைய வேலைப்பளு என்று பல பணிகள் இருப்பதனால் இதை மறந்து விட்டார் போல் இருக்கின்றது. வேறு யாரும் இல்லை, ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா, அவருடைய பாரியார் அமரத்துவம் அடைந்திருக்கக்கூடிய கௌரி சங்கரி போன்றவர்கள் எல்லாம் பல வழக்குகளை செய்திருந்தார்கள். பேர் சொல்லக்கூடிய வழக்குகள் கொழும்பிலே மிகவும் நெருக்கடி மிக்க காலத்திலே பல வழக்குகள் இன்று வரைக்கும் பல வழக்குகள் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு விடயம், அவர் இன்று சாவகச்சேரி தொகுதியிலே போகின்ற போதெல்லாம் பார்க்கின்றார் தெரியாது, மாமனிதர் ரவிராஜ் அவர்கள் கொழும்பிலே படுகொலை செய்யப்பட்டவுடன் யாரும் அவருடைய இறந்த உடலுக்கு அருகிலும் செல்லவில்லை, அவருடைய விவகாரங்களை கையாளுவதற்கும் செல்லவில்லை. அதன் பின்னர் வழக்கிலே இணைந்து கொண்டார்கள், அது வேறு விடயம். அவருடைய உடலை எடுத்து யாழ்ப்பாணம் எடுத்துச் செல்லும் வரைக்கும் உடன் இருந்தவர்கள் கௌரி சங்கரி தவராஜா மற்றும் தவராஜா போன்றவர்கள்தான் அந்த இடத்தில் உடன் இருந்தார்கள். அது மட்டுமல்ல, அது 11 மாணவர்கள் கடத்தல், 5 மாணவர்கள் படுகொலை, கொழும்பிலே காணாமல் போதர், படுகொலை, முன்னாள் போராளிகளுடைய பலருடைய வழக்குகளை எல்லாம் கையாண்டிருந்தார்கள் இந்த ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா அவருடைய பாரியார். இப்படியெல்லாம் இருக்கின்ற போது அவர்களும் கொழும்பில் தான் இருந்தார்கள். சில வேளை கொழும்பு 2-3 பகுதிகளாக இருக்கின்றதோ தெரியாது, என்றால் கொழும்பில் வாழாதனால் எமக்கு அது தொடர்பான புரிதல் இல்லை. அது மட்டுமல்லாது இன்னும் ஒருவர் இருக்கின்றார். அவர் யாருமல்ல, மூத்த சட்டத்தரணி ரட்ன வடிவேல் அவர்கள். இன்றும் காணாமல் போனோர் வழக்கு ஒன்று முல்லைத்தீவிலே நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்காக இன்றும் இப்போதும் அவர்தான் தொடர்ச்சியாக நீதிமன்றத்திலே முன்னிலையாகிக் கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது இன்று இருக்கக்கூடிய பல வழக்குகளிலே முகம் தெரியாமல், வெளிப்படுத்தல் இல்லாமல் அல்லது ஊடக வெளிச்சம் இல்லாமல் மிகவும் மதிநுட்பமாக சில வழக்குகளை கையாண்டு கொண்டிருக்கின்றார். sumanthiran இப்படியான அறமற்ற கருத்துக்களை அரசியலுக்காக கூறுவது என்பது மக்கள் மத்தியிலே ஒரு வகையில் வருத்தம் என்று பலரும் நேற்றைய உங்களுடைய காணொலியின் பின்னர் கூறியிருந்தார்கள். அதனை நாம் ஒரு ஞாபகமூட்டலாக மட்டுமே கூறுகின்றோம். அரசியலுக்கு வந்தால் எல்லாம் கூறலாம் என்கின்ற ஒரு மரபு மற்றவர்களிடம் இருக்கலாம், உங்களிடம் இருக்கக்கூடாது. நீங்கள் ஒரு ஜென்டில்மேன் என்றுதான் கூறுவார்கள். ஆனால் இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் தெரிவுக்கு பின்னர் நீங்கள் அந்த பண்பிலிருந்து சற்று விலகி விட்டீர்களோ என்கின்ற அச்சம் இருக்கின்றது. அவை தொடர்பாக நாங்கள் பின்னர் வருகின்ற விடயங்களோடு தொடர்புபடுத்தி பார்ப்போம். இன்னும் ஒரு விடயத்தை தொடர்ச்சியாக கூறுகின்றீர்கள். பார்க்கின்றவர்களுக்கும் சலித்து போய்விட்டது, அதனை பார்த்தவர்களுக்கும் வியப்பாக இருக்கின்றது. என்ன இடம்பெறுகின்றது, அதிசயமா அல்லது மிராக்கலா என்றெல்லாம் பலர் யோசிக்கின்றார்கள். பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி P2P போராட்டத்தை முன்னின்று நடத்தியது நீங்களும் சாணக்கியனும் தான். அதில் 10,000க்கு மேற்பட்ட மக்கள் அணிதிரண்டதாக கூறுகிறார்கள். நீங்கள் ஆரம்பிக்கின்ற போது இடம்பெற்ற சம்பவத்தை அந்த போராட்டத்தின் ஏற்பாட்டாளர்களுள் ஒருவராக இருந்த தவத்திரு வேலன் சுவாமிகள் அவர்கள் தெளிவுபடுத்துகின்றார். அதை ஒரு முறை நீங்கள் பாருங்கள் இந்த இடத்தில்.
P2P போராட்டம் நடைபெற்ற உடனே நாங்கள் இந்த விடயத்தை கையில் எடுக்கவில்லை. தேவையற்ற முரண்பாடுகளை தவிர்க்க வேண்டும் என்பதற்காகவும் அரசியல் தரப்புகள் சார்ந்து அனைத்து தரப்புகளையும் ஒன்றிணைக்க வேண்டும், ஒரு சிவில் சமூகமாக ஒரு பொதுநிலையிலே tamil தேசிய பரப்பிலே இருக்கக்கூடியவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்ற ஒரு தூர நோக்கின் அடிப்படையிலே இனத்தினுடைய நன்மை கருதி எங்களுடைய மக்களுடைய விடிவு கருதி நாங்கள் சிலவற்றை வெளிப்படையாக சொல்லாமல் தவிர்த்து வந்திருக்கிறோம். ஆனால் அதுவே வரலாற்றை முழுமையாக மாற்றுகின்ற ஒரு நிலைக்கு வரும் பொழுது நிச்சயமாக நாங்கள் வெளிப்படையாக சில விடயங்களை வெளிப்படுத்த வேண்டிய கட்டத்திலே இருக்கிறோம். ஆகவே அந்த அடிப்படையிலே திரு sumanthiran அவர்களோ திரு சாணக்கியன் அவர்களோ குறிப்பிடுவது போல அந்த போராட்டத்துக்கு அவர்கள் நிச்சயமாக உரிமை கோர முடியாது. அவர்கள் அதிலே பங்கு பெற்றிருந்தார்கள் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை. அதே போல அவர்கள் மட்டுமல்ல, ஏனைய பல அரசியல் பிரமுகர்கள், திரு சுகாசாக இருக்கலாம், வேறு பல உறுப்பினர்களாக இருக்கலாம், ஆரம்பிக்கின்ற தருணத்திலேயே அங்கே கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த பல முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் போன்ற பல அரசியல் தலைவர்கள், பிரதிநிதிகள் அதிலே பங்கு பெற்றிருந்தார்கள். ஆகவே இது சிவில் சமூகங்களுடைய ஏற்பாட்டிலே, அரசியல் பிரதிநிதிகளுடைய பங்களிப்பிலே மற்றும் எங்களுடைய பாதிக்கப்பட்ட தரப்புகளாக குறிப்பாக வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளுடைய சங்கத்தினர், பல்கலைக்கழக மாணவர்கள் என்று அனைவரும் சேர்ந்துதான் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. ஆனால் இதில் பிரதான ஒழுங்கமைப்பு அல்லது நடாத்தியது என்பது சிவில் சமூகங்களே தவிர அரசியல் தரப்புகள் அல்ல என்பதை நான் மிகவும் உறுதியாகவும் தெளிவாகவும் இந்த இடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஆனால் அவர்கள் தரப்பில் அவர்கள்
திரு சீலன் அவர்களுக்கு சில தடை உத்தரவுகள் வழங்கப்பட்டிருந்த சூழ்நிலையிலே அவர் அந்த இடத்துக்கு உரிய நேரத்துக்கு வர முடியாமல் இருந்த காரணத்தினாலே அடியேன் அந்த இடத்துக்கு சென்ற பொழுது அந்த போராட்டம் ஆரம்பிப்பதாகத்தான் அனைத்து தரப்பினரிடம் கூறப்பட்டிருந்தது. அந்த வகையிலே நான் அங்கே சென்ற பொழுதுதான் போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அதனை திரு சாணக்கியன் அவர்களும் திரு sumanthiran அவர்களும் ஓடி சென்று தாங்கள் ஆரம்பிப்பது போல அவர்கள் அந்த இடத்துல ஆரம்பித்துக் கொண்டார்கள். அந்த இடத்துல நானும் இருந்தேன். என்னை கண்டதன் பிற்பாடுதான் அது ஆரம்பிக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் தாங்கள் ஆரம்பித்தது போலவும் தாங்களே இந்த போராட்டத்தை முன்னெடுப்பது போலவும் ஒரு மாயை தோற்றத்தை அங்கே ஏற்படுத்தி இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. அவர்கள் தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக இப்படியான ஒரு விடயத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் மக்கள் இயக்கமாக, சிவில் சமூக செயற்பாட்டாளர்களாக, மத தலைவர்களாக நாங்கள் முன்னெடுக்கின்ற போராட்டம் எங்களுடைய இனம் சார்ந்து, இனத்தினுடைய விடுதலை சார்ந்து, எந்தவித ஒரு சுயலாப நோக்கங்களும் இல்லாமல் முன்னெடுக்கப்படுகின்ற போராட்டம். அந்த போராட்டத்தை ஒரு கட்சி சார்ந்து தங்களுடைய சுயலாப அரசியலுக்காக அவர்கள் தத்தெடுக்கின்ற செயற்பாடு என்பது மிகவும் கண்டிக்கத்தக்கது.
அதன் பின்னர் திருகோணமலையில் உங்களுடைய அரசியல் செயற்பாடு அபரிதமாக அளவுக்கு மீறி இருப்பதனால் அந்த இடத்திலிருந்து நீங்கள் அந்த ஏற்பாட்டாளர்களால், அந்த சிவில் சமூகத்தினரால் நீங்கள் வெளியேற்றப்பட்டிருந்தீர்கள். நீங்களும் சாணக்கியனும் அதன் பின்னர் வெளியேற்றப்பட்டு முன்னரங்கிலிருந்து பின்னுக்கு நகர்த்தப்பட்டதை நீங்கள் மறந்திருக்க மாட்டீர்கள். இதற்கு ஒரு சாட்சியாக இருக்கக்கூடியது இப்போது உள்ளூராட்சி சபையில் இருக்கக்கூடிய ஒரு வேட்பாளர் தேர்தல் முடிந்த பின்னர் அந்த வேட்பாளருடைய பெயரை உங்களுக்கு தெளிவுபடுத்துகின்றோம். ஏன் இப்படி கூற வேண்டும்? இந்த முரண் எதற்காக வர வேண்டும்? இப்படி வருகின்ற போது உங்கள் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை மெல்ல மெல்ல அகன்று செல்லுகின்ற ஒரு சூழ்நிலை. உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்பது கடந்த முறை தேர்தலில் யாழ் மக்கள் வெளிப்படுத்தி விட்டார்கள். இப்போது நீங்கள் விடுகின்ற காணொலியில் கூட சற்று உண்மைகளை பேசுங்கள். உண்மைக்கு புறம்பான அல்லது அறத்துக்கு புறம்பான காரியங்களை கூறுகின்ற போது எப்படி நம்புவார்கள்? நீங்கள் ஒரு ஜனாதிபதி சட்டத்தரணி, ஒரு மக்களால் மதிக்கப்படுகின்றவர் என்று நீங்கள் நம்புகின்ற ஒரு சூழ்நிலையில் இருக்கின்றீர்கள். நீங்கள் நம்புகின்ற சூழ்நிலை, அந்த மரியாதையை நீங்கள் காப்பாற்ற வேண்டிய ஒரு கடப்பாடு இருக்கின்றது. பொய்க்கு மேல் பொய்களை கூறி அந்த ஒரு உண்மையை பொய்யாக்க முடியாது. இப்போதைய சூழ்நிலையில் tamil தேசிய அரசியல் கடந்த காலங்களில் பல விமர்சனங்கள், கருத்து முரண்பாடுகள் இருந்தாலும் அதற்குள்ள ஒரு தூய்மை இருந்தது, அதற்குள்ள ஒரு உண்மை இருந்தது, அந்த உண்மையில் ஒரு நேர்மை இருந்தது, நேர்மையில் ஒரு வீரியம் இருந்தது. இப்போது அத்தனையும் தமிழரசு கட்சியில் குறிப்பாக உங்களுடைய செயற்பாடு உண்மை, தூய்மை, அறம் அத்தனையும் அழித்து பொய் என்கின்ற ஒரு ஒற்றை வசனத்துக்குள் நீங்கள் அடக்கிக் கொள்ளப் போகின்றீர்களா தமிழரசு கட்சி என்கின்ற கேள்வி இருக்கிறது. நீங்கள் தொடர்ச்சியாக காணொலிகளை விடுகின்றீர்கள், உண்மைகளை விடுங்கள். நீங்கள் 2003ஆம் ஆண்டு பிரதான மனுதாரராக மாவை சேனாதிராஜா உட்பட்ட மூவருடைய வழக்கில், பலாலி வழக்கில் ஆஜராகி இருந்தீர்கள். உங்களை மக்கள் தொடர்பு கொண்டாரா, தொடர்பு கொள்ளவில்லையா, நீங்கள் அந்த வழக்குகளை இலவசமாக செய்தீர்களா செய்யவில்லையா என்பது உங்களுடைய மனச்சாட்சிக்கு தெரியும். உங்களை பொறுத்தவரையில் எந்த விடயத்தை நீங்கள் இலவசமாக செய்வதில் உடன்பாடு இல்லாதவர். நீங்களே பல முறை கூறியிருக்கின்றீர்கள். நீதிமன்ற விவகாரங்களை கையாளுகின்ற போது நாங்கள் அந்த விவகாரங்களை தனிப்பட்ட ரீதியில் அரசியல் கலக்கக்கூடாது, அதற்குரிய விடயங்களில் அவதானமாக இருக்க வேண்டும் என்று நீங்கள் உங்களுடைய நட்பு ஓட்டத்தில் கூறியிருக்கின்றீர்கள். அந்த இதனை ஒரு லேசான ஒரு ஞாபகமூட்டலாக மட்டுமே இந்த இடத்திலே கூறி செல்லுகின்றோம். ஆனால் இன்னும் ஒரு துயரம் என்னவென்று சொன்னால், நீங்கள் கூறியதில் P2P போராட்டத்தில் பங்கெடுத்ததினாலும் மாவீரர் பண்டிதர் அவர்களுடைய நினைவெழுச்சியை நினைவு கூற முடியாமல் இருப்பதனால் நீதிமன்றத்தில் அதற்காக ஆஜராகியதனாலும் அன்று இருந்த கோட்டாபாய அரசு உங்களுடைய இராணுவ பாதுகாப்பை நீக்கியதாக நீங்கள் கூறினீர்கள். அதில் எந்த அளவு உண்மை பொய் என்று இந்த இடத்தில் நாங்கள் அவை தொடர்பில் பகுப்பாய்வு செய்ய வேண்டிய தேவையில்லை. ஆனால் P2P போராட்டத்தில் நீங்கள் முன்னின்று நடத்தவில்லை. தவத்திரு வேலன் சுவாமிகள் அவர்கள் கூறுவதை நீங்கள் ஒரு முறை ஞாபகப்படுத்தி பாருங்கள். ஏனென்றால் அன்று அதிகளவான மழை மற்றும் அதிகளவான மக்கள் கூட்டம் இருந்ததனால் உங்களால் ஊகிக்க முடியவில்லை. அந்த P2P போராட்டம் நிறைவடைகின்ற போதும் கூட நீங்களும் திரு சாணக்கியன் அவர்களும் குழப்பியதனால் ஏற்பட்ட விளைவுகளையும் பலரும் அறிவார்கள். அது தொடர்பில் பங்கெடுத்தவர்கள் இப்போது உங்களோடும் இருக்கின்றார்கள், மற்ற கட்சிகளிலும் இருக்கின்றார்கள். அவர்களையும் நீங்கள் கூறச் சொன்னால் அவற்றை முழுமையாக கூறுவார்கள். நீங்கள் ஒருவேளை கேட்கலாம், உங்களுக்கு இவற்றையெல்லாம் எப்படி தெரியும் என்று. அப்படி நிரூபிக்க வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலை வருமாக இருந்தால் முழுமையாக ஆதாரங்களோடு நிரூபிக்க முடியும். இன்னும் ஒரு துயரம் என்னவென்று சொன்னால், கடந்த முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில், கடந்த வருடம் இடம்பெற்ற முள்ளிவாய்க்கால் நினைவு நாளில் நீங்கள் முழங்காலில் இருந்து அந்த இடத்திலே அஞ்சலி செலுத்திய போது பலரும் அதனை விமர்சித்தார்கள். உண்மையில் அது ஒரு நெருடலாக இருந்தது. ஒரு மனிதன் அந்த இடத்திலே நினைவு கூறுகின்றார், அதனை இப்படி விமர்சிப்பதான். இப்போது பார்க்கின்ற போது உள்ளூராட்சி தேர்தலுக்கு அந்த படங்களை நீங்கள் பயன்படுத்துவது என்பது உண்மையில் இப்போது மே மாதம் ஒரு தீர்ப்பெழுத போகின்ற மாதம். மே மாதம் என்பது தமிழர்களுடைய மனங்களில் ஆறாத வடுக்களோடும் பல ஆசைகள் இன்று வரைக்கும் நிறைவேறாத தன்மைகளோடும் பயணிக்கக்கூடிய மாதம். அந்த மாதத்தில் தான் இந்த தேர்தலும் இடம்பெறுகின்றது. நீங்கள் அந்த புகைப்படங்களை கூட அந்த காணொளிகளை பயன்படுத்துகின்றீர்கள். நினைவேந்தல் என்று வருகின்ற போது நீங்கள் கூறியது போன்று மாவீரர் மூத்த மாவீரர் பண்டிதர் அவர்களுடைய படத்தை போடுவதில் நீங்கள் கூறலாம், அதற்கு நான் ஆஜராகி இருக்கின்றேன் என்று. ஆனால் முள்ளிவாய்க்காலில் நீங்கள் அந்த இடத்தில் போய் அஞ்சலி செலுத்தியதையும் நீங்கள் இப்போது அந்த வீடியோவில் இணைத்திருப்பது என்பது அதற்கு ஒன்றும் சொல்வதற்கில்லை, உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். இப்படியாக பொய், அதற்கு மேலதிகமான பல உருமறைப்புகளை செய்து இந்த அரசியலை செய்ய வேண்டிய தேவையே இல்லை. அதற்கும் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையில் உங்களுடைய தமிழரசு கட்சியின் பக்கம் நீங்கள் உங்களுடைய அறத்தை அல்லது உங்களுடைய பார்வையை ஒரு பக்கம் திருப்பி பாருங்கள். நீங்கள் இப்போது உங்களுக்கு எதிராக இருந்தவர்கள் மீதெல்லாம் நீங்கள் நடவடிக்கை எடுக்கின்றீர்கள். குறிப்பாக சொல்ல போனால் தமிழரசு கட்சியிலிருந்து சுமார் 35 பேரிடம் நீங்கள் விளக்கம் கோரி கடிதம் எழுதியிருக்கின்றீர்கள். ஸ்ரீதரன், ஸ்ரீநேசன் அடங்கலாக, நாடாளுமன்ற உறுப்பினர் இருவர் அடங்கலாக அவர்களுக்கு 2 முறை விளக்கம் கோரி இருக்கின்றீர்கள். 35 பேரிடம் திருகோணமலை, மட்டக்களப்பு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம், மன்னார் என்று பல மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தொண்டர்களிடம் நீங்கள் இப்போது கடிதம் எழுதி விளக்கம் கோரி இருக்கின்றீர்கள். இனி அடுத்தது என்ன இடம்பெறப் போகின்றது? பொதுச்சபையை உங்களுக்கு ஏற்றால் போல் அமைப்பதற்காக இவர்களை வெளியேற்றப் போகின்றீர்கள். வெளியேற்றிவிட்டு தமிழரசு கட்சியை உங்களுடைய கட்சியாக மாற்றப் போகின்றீர்கள். நீங்கள் இதே பொதுச் செயலாளராக தொடர்வீர்கள். சாணக்கியன் அவர்கள் தலைவராக வருவதற்கான ஏற்பாடுகளை நீங்கள் இப்போதே ஆரம்பித்து விட்டீர்கள். அப்படியானால் தமிழரசு கட்சி ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட ஒரு சிங்கள தேசிய கட்சியாக மாற்றுவதற்கான அத்தனை வேலைகளையும் நீங்கள் எடுத்திருக்கின்றீர்கள். இப்படியானது ஒரு கட்சிக்கு எதற்காக மக்கள் வாக்களிக்க வேண்டும்? உங்களிடம் அறம் இல்லை, உங்களிடம் மற்றவரை அரவணைத்து செல்ல வேண்டும் என்கின்ற நோக்கம் இல்லை. ஒருவேளை மாவை சேனாதிராஜா உயிருடன் இருந்திருந்தால் இந்த சபைகள் அமைப்பதில் கூட அனைவரோடும் ஒரு இணக்கத்தோடு சென்று சில வேளைகளில் பல சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சியின் தவிசாளர்களை பார்த்திருக்க முடியும். இப்போது உங்களுடைய பிடிவாதமும் உங்களிடம் இருக்கக்கூடிய அரசியலில் முரண் நிலையும் தமிழரசு கட்சி பல சபைகளை அமைப்பதில், குறிப்பாக யாழ் மாநகர சபையை கூட நீங்கள் அமைப்பதில் பெரும் சவால் இருப்பும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை.
வடமாகாணத்தில் யாழ் மாவட்டத்தில் உங்கள் மீதான வெறுப்பை மீண்டும் உள்ளூராட்சி சபை தேர்தலில் மக்கள் வெளிப்படுத்தி விடுவார்களோ என்கின்ற அச்சம் வேட்பாளர்கள் மத்தியில் இருக்கின்றது. அதனால் தான் யாழ் மாவட்டத்தில் பல வேட்பாளர்கள் உங்களை அழைக்கவில்லை. மறுபுறம் பலரை அழைத்திருந்தார்கள் இரகசியமான முறையில். அதனையெல்லாம் நீங்கள் மறைப்பதற்காக சாணக்கியன் என்கின்ற ஒருவரை அழைத்து எல்லா விடயத்தையும் நீங்கள் சரி செய்து பார்த்தீர்கள். அங்கிருக்கின்ற உண்மை நிலைமைகளை பார்க்கின்ற போது சற்று முரணாக இருப்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் இது இடம்பெறப் போகின்றது என்று. இந்த கருத்தானது யாருக்கும் ஆதரவும் அல்ல, எதிரும் அல்ல. நடைமுறை அரசியலில் பிழைகளை விடாதீர்கள், ஒரு உண்மைகளை பேசுங்கள். நீங்கள் சட்டத்தரணி என்றாலும் உண்மைகளோடு பயணியுங்கள். சட்டத்தரணிகள் உண்மையில் பெருமதி மிக்கவர்கள், அவர்கள் மக்களுக்கு தேவையானவர்கள், பல விடயங்களில் மக்களோடு நிற்கக்கூடியவர்கள். அந்த வகையில் நீங்களும் உண்மையாக இருங்கள், உங்களோடு எல்லோரும் உண்மையாக இருப்பார்கள். உண்மைக்கு புறம்பான தகவல்களை கூறுவதை நிறுத்தி ஒரு அறத்தோடும் உண்மையோடும் tamil தேசிய அரசியலில் பயணிக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் ஒரு நல்லவராகவோ அல்லது தூய்மையானவராகவோ இருக்கின்றீர்கள் என்கின்றதை வெளிப்படுத்தக்கூடிய அடையாளத்தை உங்களுக்கு அருகில் இருக்கவரிடம் நீங்கள் காட்டுங்கள். நீங்கள் பின்பற்றுகின்ற இயேசு பிரான் கூறியது போன்று உன் அயலானையும் நேசி என்கின்ற அந்த அடிப்படை தத்துவத்தை நீங்கள் முதல் உங்களுக்குள் ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். அந்த பண்பில்லாமல் நீங்கள் ஒரு அறம் இல்லாமல் எல்லோர் மீதும் நீங்கள் பழி வாங்குகின்ற போக்கோடு இருக்கின்றமையானது ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் இயேசுபிரானை சந்திக்க செல்லுகின்ற போது அவர் உங்கள் மீது நொந்து விடுவார். இயேசுபிரான் காட்டிய வழியில் நீங்கள் செல்வது உண்மை. tamil தேசிய அரசியலில் அறத்தை அல்லது உண்மையை tamil தேசியத்தோடு பயணிக்கின்றீர்கள் என்றால் நீங்கள் பழி வாங்குகின்ற மனநிலையிலிருந்து விடுபட வேண்டும். பழி வாங்குகின்ற மனநிலை உங்களிடம் தொடருமாக இருந்தால் உங்களை tamil மக்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டார்கள். tamil மக்கள் எப்போதும் மாமன், மச்சான், அண்ணன், தம்பி, தங்கை, அக்கா, அண்ணா என்று உறவோடு வாழ்ந்தவர்கள். அவர்களிடம் கருத்து முரண்பாடுகள் இருக்கும். ஆனால் ஒரு பொது விடயத்தில் அவர்கள் அண்ணன் தம்பியாகவும் மாமன் மச்சானாகவும் வாழ்ந்தவர்கள். இந்த அறத்தோடு இருக்கக்கூடிய tamil இனத்தின் மீது நீங்கள் பிழையான அல்லது உண்மைக்கு புறம்பான ஒரு கருத்தை திணிக்க முற்படாதீர்கள். நீங்களும் நல்லவராக அல்லது உங்களுடைய புலமையும் இந்த இனத்துக்கு தேவை. நீங்கள் முதல் உங்களிடம் இருக்கக்கூடிய பிடிவாதத்திலிருந்து விடுபட்டு tamil இனத்தை காப்பாற்றுவதற்கு நீங்களும் ஒருவராக இருங்கள். நீங்கள் மட்டும் ஒருவராக இருக்காதீர்கள். நான் என்று கூறாதீர்கள். இது நாம் என்று உச்சரிக்க வேண்டிய tamil தேசியத்தினுடைய அதி உச்சமான ஆபத்தான காலம். நான் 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 என்று கூறுவதென்பது அனைவரையும் அழிவு பாதை கிட்டிச் செல்லும். எனவே பொறுப்போடும் பொறுப்புணர்ச்சியோடும் tamil தேசியத்தில் பயணிப்பதற்கு எல்லோரோடும் ஓரணியில் அணி சேர்ந்து செல்வதுதான் இந்த கால சூழ்நிலையினுடைய முக்கியமான கருத்து என்பதை கூறி செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.